வணக்கம். நேர்மை வாதம் செய்திகள். திருப்பூர் தெற்கு சட்டமன்ற தொகுதி தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தின் சார்பில் 72வது விஜயகாந்த் பிறந்தநாள் விழா ஈஸ்வரன் கோவில் அருகில் உள்ள கலையரங்கில் மிகவும் பிரம்மாண்ட அளவில் நடைபெற்றது. மற்றும் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. விஜயகாந்த் அவர்களின் நினைவை போற்றும் வகையில் என்றென்றும் அவர் மறைந்தாலும் அவரது நினைவுகள் மறையவில்லை என்பதை நினைவுபடுத்தும் வகையில் நலத்திட்ட உதவிகள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திருப்பூர் தெற்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து மாநில, மாவட்ட, ஒன்றிய நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர். நேர்மை வாதம் செய்திகளுக்காக சிவபிரகாசம்.
புகழ் வாழியவே.